என் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ்க்கு உண்டான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தை என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு இது மூணும் கொடுக்கறத முற்றிலுமாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு மட்டும் கொடுங்க. பசிக்கிற நேரத்தில் பாலோ ஃப்ரூட்ஸோ கொடுக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்நாக்ஸோ பாலோ ஃப்ரூட்ஸோ எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எதுவும் குடிக்காதீங்க. பசி நேரத்தில் சாப்பாடு மட்டும் 3 வேளையாக அந்த டைமிங்க்கு சாப்பாடு கொடுங்க. காலையில் இந்த டைம் சாப்பாடுனா அந்த டைம் நீங்கள் சாப்பாடு கொடுத்துடணும். டைமிங்க்கு பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு கொடுங்க, இடையில ஸ்நாக்ஸ் கொடுங்க. இப்படியே ஒரு 5 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாப்பட்ட குழந்தையும் சாப்பிடவே மாட்டேங்கிற குழந்தையும் சாப்பிடுவாங்க. அடுத்ததாக குழந்தைக்கு ஃபோன் பார்க்கறத ஸ்டாப் பண்ணுங்கள். சாப்பிடும்போது ஃபோன் காட்டாதீங்க. நல்லா விளையாட விடுங்க, ஆக்டிவாக விளையாட விடுங்க. நல்லா ஜீரணமாகும், நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க.